ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கி, கொஞ்சம் ஒரு வாரமாகவே கொஞ்சம் மைண்டுக்கு நல்லா இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஏன்னு தெரியல, அது வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம தான் நமக்கு காரணமாக இருப்போம். ஸோ இப்படி இருந்துட்டு இருந்தால் சரி வராது அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சரி கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்ட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து பணக்குடி இருக்குது. அங்கே வந்து குத்திரபஞ்சான் அப்படின்னு ஒரு அருவி இருக்குது. சரி அங்கே போகலாம், அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பணக்குடியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும் அப்படின்னு அந்த ஆட்டோக்கார அண்ணன் சொன்னாங்க. எனக்கு ஒழுங்காக தெரியலை. ஸோ சண்டே அப்படிங்கிறதுனால பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. தண்ணி இருக்கும்னு பார்த்தோம், பட் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் குளிக்கலாம், ஓகே தான். நிறைய கார் பைக்கெல்லாம் அப்படி நம்ம போக முன்னாடி நின்றுச்சு. நாங்கள் போகும்போது ஒரு மத்தியானம் 2:30 அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தண்ணி வந்து இதை க்ராஸ் பண்ணி அந்த சைடு போனால் குளிக்கிற இடம் இருக்குது. ஸோ உள்ளே போக போக அழகாக இருந்துச்சு. காட்டுக்குள்ளே போன மாதிரியான ஒரு ஃபீல் ஆச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இடத்த பாருங்களாம், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கலாம். இதுவே நம்ம ஊருக்குள்ளே இப்படி ஒரு இடமா அப்படின்னு நினைக்கும் போது ஆச்சரியமாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம என்னமே எங்கெல்லாமோ போகிறோம், பட் நம்ம ஊர் சைடும் இப்படி அழகான இடங்கள் இருக்குது அப்படிங்கும்போது ஓகே, ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஆப்போசிட் சைடில் உள்ள இடங்களை எடுக்கிறேன், கொஞ்சம் தண்ணி உள்ள இடங்களை. ஏன்னா வந்து குளிக்கிற இடம் அங்கே கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப எடுக்க முடியாது, நிறைய பேர் இருந்ததுனால. ஏன்னா அது வீடியோவில் போடலாமா அப்படின்னு தெரில. ஏன்னா நிறைய பேர் குளிப்பாங்கல்ல, ப்ரைவசி அது. ஸோ அந்த இடங்களுக்கு வந்து பாருங்கள். அட்லீஸ்ட் பாதி ஸ்ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் மறுபடியும் வீட்டுக்கு போனால் எப்படி ஆகுதுன்னு தெரியலை. ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்போது கொஞ்சம் மைண்டு நல்லாயிருக்கும்.
தண்ணி நிறைய வர நேரம் எவ்வளோ அழகா இருக்கும் பாரு இந்த இடம். ஆமா, இது எங்கடி?
நாங்கள் இந்த வாரம் தான் போனோம். போகிறவங்க வந்து தண்ணி இருக்கும்போது போங்க. இப்போ வந்து குளிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது, ஆனால் மற்றபடி ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை. இல்லைன்னா முட்டு வர தண்ணி கிடக்கும். எல்லோரும் நல்லா குளித்தோம். குளிச்சுட்டு வேறு என்ன பண்ணுவோம், ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே அவுட் சைடில் வந்துட்டோம். ஏன்னா குளித்த பிறகு கண்டிப்பாக பசிக்கும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்து எல்லோரும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த இடங்கள் போகும் போதும் பார்த்திங்கன்னாக்கி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எப்படி ஒரு 1 இயர் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே வந்து. பக்கத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக வந்திருப்பீங்க. ஆனால் பக்கத்தில் இருந்து தெரியாதவங்களும் உண்டு இந்த இடத்த. நொங்கு பாருங்கள், இந்த காட்டுக்குள்ளே எவ்வளோ நொங்குன்னு பாருங்கள், தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல. சாயங்காலம் 5 மணிக்கு வர அவங்க நிற்க விட மாட்டாங்க, போலீஸ்லாம் இருப்பாங்க. ஸோ கிளம்புங்க அப்படின்றவாங்க, சேஃப்டி கிடையாது அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் டைம் ஆகிடுச்சு, 5 மணி ஆகிடுச்சு அப்படிங்கிறனால ஆட்டோவில் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த இடத்த ஒருக்க வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. போகக்கூடிய இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.